உங்களுக்கு தெரியுமா, விவசாயிகளை ஊக்குவிக்க thottakalai துறையில 6 வகையான பழச்செடியை இலவசமா தராங்க. அதாவது 1 2 இல்லைங்க, நூற்றுக்கணக்கான செடியை மானியத்துல இலவசமா தராங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னால என்னென்ன வகை, எவ்வளவு எண்ணிக்கைங்கிறத பாத்திரலாம். மா, கொய்யா, எலுமிச்சை, நெல்லி, பப்பாளி, முந்திரி. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னா, குறைஞ்சது 1 ஏக்கர்ல இருந்து மேக்சிமம் 5 ஏக்கர் நிலம் உள்ளவங்க இந்த மானியத்துக்கு எலிஜிபிள். கம்பல்சரி போர் வசதி இருக்கணும். இப்ப நான் சொன்ன 6 வகையான பழச்செடியில பப்பாளியை தவிர மீதம் இருக்கிற 5ஐயும் ஹெக்டருக்கு 278 பழச்செடிகளை உங்களுக்கு இலவசமா தராங்க. பப்பாளி மட்டும் ஒரு ஹெக்டருக்கு 200 கன்றுகள் தராங்க. இந்த ஸ்கீம் வந்து புதுசு இல்ல, எப்போதுமே நடைமுறையில இருக்கு. நிறைய விவசாயிகளுக்கு தெரியாம இருக்கு. சோ உங்க பக்கத்துல இருக்க தோட்டக்கலைத்துறையை அணுகுங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த பழ வகை செடி வந்து மாறுபடலாம். இது போல thottakalai சம்பந்தமான செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம thottakalai thozhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.